வணக்கம். NEWS 4 செய்திகள். சென்னையில் ஒரே நாளில் 4 டார்லிங் ஷோரூம்கள் திறப்பு. பிரபல வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனை நிறுவனமான டார்லிங் ஷோரூம் தமிழகத்தில் 150க்கும் மேற்பட்ட கிளைகளுடன் செயல்பட்டு வருகிறது. கடந்த 28.12.2024 அன்று ஒரே நாளில் சென்னையில் காட்டுப்பாக்கம், குன்றத்தூர், மாதவரம் ஆகிய 3 ஷோரூம்களையும் திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் ஒரு ஷோரூம் என மொத்தம் 4 ஷோரூம்கள் திறக்கப்பட்டன. இதில் குன்றத்தூர் ஷோரூமை தமிழக அரசின் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் திறந்து வைத்தார். காட்டுப்பாக்கத்தில் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான டார்லிங் ஷோரூமை ஹேயர் அப்ளையன்ஸ் இந்தியா நிறுவனத்தின் தலைவர் சதீஷ், கும்மிடிப்பூண்டி ஷோரூமை லாயிட் ஹாவல்ஸ் இந்தியா நிறுவனத்தின் மூத்த பொது மேலாளர் ஹரி ஆகியோர் திறந்து வைத்தனர். மாதவரம் ஷோரூமை தமிழ்நாடு பார் கவுன்சில் துணைத் தலைவர் மோகனகிருஷ்ணன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். Panasonic life solution India private limited நிறுவனத்தின் தென்னிந்திய பிராந்திய தலைவர் என். Richard Daniel Raj, industrial alliance foundation India private limited நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஆர். பிரவீன், புனித செபாஸ்டியன் தேவாலயத்தின் பாரிஸ் பாதிரியார் பேராயர் அருட்பணி மைக்கேல் ஆனந்த், புளியந்தோப்பு போக்குவரத்து காவல் உதவி ஆணையர் சி. சத்தியமூர்த்தி ஆகியோர் குத்து விளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். திறப்பு விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் டார்லிங் குழுமத்தின் நிர்வாக இயக்குனர் மற்றும் தமிழ்நாடு ஹோட்டல் சங்கத்தின் தலைவர் லயன் எம். வெங்கடசுப்பு மற்றும் டார்லிங் குழுமத்தின் நிர்வாகிகள் R. Navaraja Murugan, we. Murali, we. Naveen, R. Balakrishnan ஆகியோர் வரவேற்று உபசரித்தனர். NEWS 4 செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.